அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து என்ன சொல்லலாம்னா, சுய தொழில் பார்க்குறவங்க சமூகத்தில் வந்து நம்மளை பார்த்து வந்து நம்ம மேலே வந்து என்ன சொல்லணும்னா வந்து ஒரு மோகனம் என்று சொல்லக்கூடிய மோகன வசியம் வரணும். இப்போ ஜோதிடர்களாக இருந்தாலும் சரி தான், யாராக இருந்தாலும் சரி, பப்ளிக்கில் வந்து நம்ம வந்து ஒரு பரிமாற்றத்தில் இருக்கிறோம். பப்ளிக் வந்து நம்மளை பார்த்து வந்து என்ன சொன்னாங்கன்னா எரிச்சப்படக்கூடாது. அப்போ என்ன, நாங்களாம் தான் எரிச்சப்படுற ஆதிபத்தியத்தில் தான் வந்திருக்கோம், எங்களுக்கு அது தலையெழுத்து. இதை வந்து நாம் பப்ளிக்கில் தொழில் பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் சரி, XRY any one person, எந்த தொழிலாக இருந்தாலும் சரி தான், முடி வெட்டுறவன் கடை வச்சுருந்தாலும் சரி தான், அயன் பாக்ஸ் கடை வச்சுருந்தாலும் சரி தான், ஜோசியம் பார்க்குற கடை வச்சுருந்தாலும் சரி தான், ஹோட்டல் வச்சுருந்தாலும் சரி தான், எனி ஒன் பொதுமக்கள் என்று சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் நம்மை நாடி வந்து அவங்க வந்து நம்மகிட்ட ஒரு காரியத்தை வந்து சாதிச்சுட்டு நம்ம கேட்ட பணத்தை கொடுத்துட்டு நம்மளிடம் அதை வருந்தாமல் அந்த பணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மனோநிலை அவர்களுக்கு வரணும். அதுதான் மோகனம். மோகனம் அப்படின்னா ஓகே, இந்த கடைக்கு போவோம். இப்போ டீ குடிக்கவே போகிறோம்னா ஒரு குறிப்பிட்ட கடைக்கு தான் போவோம். எல்லா கடையும் போய் வந்து நம்ம இப்போ நானே இருக்கேன்னா ஒரு காலையில் வந்து என்ன சொன்னால் ஒரு கடைக்கு போனால் அந்த ஒரு கடைக்கு தான் போவேன். காரணம் வந்து என்ன சொன்னால் அங்கே தான், அங்கே என்ன சொல்கிறேன்னா நம்ம போனோன்னு ஒரு சின்ன வரவேற்பு, அதுக்கடுத்து என்ன சொல்கிறேன்னா சார் வந்துட்டார் பொண்ணை வச்சு கொடுப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியம். இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறான்னா நம்மை அவர்கள் வந்து என்ன வசியப்படுத்தணும், நம்மளும் அங்கே ஈர்க்கக்கூடிய ஒரு தன்மையில் இருக்கணும். நம்ம காசு தான் கொடுத்து வாங்கிட்டு வரோம், இருந்தாலும் இந்த சக்தியை வந்து நாம் பெறணும், எல்லாரும் பெறணும். எல்லாரும் பெறுவதற்கு என்ன வழி அப்படின்னா 5 வில்வ இலை. 5 வில்வ இலை அப்படின்னா அந்த ஒவ்வொரு வில்வ இலையிலையும் 3 இலை இருக்கும். அப்போ 5 வில்வ இலை அப்படின்னா 5 3 15 என்ன இருக்கும். அந்த 5 வில்வ இலையை எடுக்கணும். பிடுங்கிட்டு வரணும். பிடுங்கிட்டு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஆண்கள் வலது கையில் வச்சு மூடணும். அதாவது வந்து என்ன வலது கையில் மூடி, ஆண்கள் வந்து என்ன சொன்னால் வலது கையில் இல்லை சாரி இடது கையில் மூடி, இடது கையில் மூடி என்ன செய்யணும், வலது தொடையில் வைக்கணும். 5 இலையை வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இடது கையில் வச்சு வலது கையை மூடி வலது தொடையில் வைக்கணும். வலது தொடையில் வைக்கணும். பெண்கள் என்ன செய்யணும்னா இடது கையில் மூடி வலது தொடையில் வைக்கணும்.
இடது தொடை, அதாவது என்ன சொன்னால் பெண்கள் வந்து இடது தொடையில் வைக்கணும், ஆண்கள் வலது தொடையில் வைக்கணும். கையில் வைக்கிறது வந்து என்ன சொன்னாலும் இடது கையில் வந்து 5 இலையை வைத்து இடது கையில் வச்சு வலது கை வச்சு மூடி ஆண்கள் வலது தொடையிலும் பெண்கள் இடது தொடையிலையும் வச்சிடணும். வச்சு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து என்ன மந்திரம் சொல்லணும் அப்படின்னா, சிவாய வசி சிவாய வசி சிவாய, அதாவது வந்து சிவாய சிவாய வசி அப்படின்னு சொல்லி வந்து என்ன சொன்னால் 108 தடவை சொல்லணும். அப்போ இதுக்கு ஒரு விளக்கு பொருத்திக்கிடலாம். விளக்கு பொருத்தி என்ன சொன்னால் நம்ம வடக்க பார்த்து உட்காரணும். மந்திர சித்து ஆக வேண்டும் என்று சொன்னால், மந்திர சித்து ஆகணும்னா நீங்கள் என்ன செய்யணும், வடக்க பார்த்து தான் உட்காந்து சொல்லணும். அப்போ இதை வந்து இந்த முறையில் வில்வ இலையை வந்து 5 வில்வ இலையை இடது கையில் வைத்து வலது கையை வச்சு மூடி ஆண்கள் வலது தொடையிலும், அதே மாதிரி வந்து பெண்கள் வந்து என்ன வலது இடது கையில் வச்சு வலது கையை மூடி இடது தொடையிலும் வைத்து சிவாய வசி சிவாய வசி என வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 108 தடவை சொல்லி அந்த வில்வ இலையை வந்து சாப்பிட்டு வந்தீர்கள் என்று சொன்னால், அந்த வில்வ இலையை சாப்பிட்டு வந்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக மோகனம் சித்தியாகும். மோகனம் என்பது நாம் நம்மை நாடி வர வைக்கக்கூடிய ஒரு சக்தி தான் மோகனம். அந்த மோகனம் வந்து நமக்கு வந்து சித்திக்கும். நீங்கள் வந்து இதை ரெகுலராக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இதற்கு காலம் நேரம் இந்த கிழமை தான் செய்யணும் அந்த கிழமை தான் செய்யணும் அப்படிங்கிறது கிடையாது. ரெகுலராக நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து செய்து அந்த வில்வ இலையை சாப்பிட்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் பார்க்கின்ற தொழிலில் ஒரு மோகன சக்தி ஏற்படும். அரசாங்க வேலைக்கு போகிறவங்களும் செய்யலாம். காரணம் வந்து என்ன சொன்னால் நம்மளை யாரும் அரசாங்க வேலை என்பது பொதுமக்களுக்காக பார்க்கக்கூடியது. அந்த பொதுமக்கள் நம்மளை பார்த்து வந்து என்ன சொன்னால் ஒரு ஆர்வப்பட வேண்டும். இந்த ஐயாட்ட போனால் நல்லபடியாக முடிச்சு கொடுப்பாரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தை கொடுக்கக்கூடியதும், பொதுமக்கள் வந்து என்ன சொன்ன நம்ம மேலே வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஒரு நல்ல கண் பார்வையாக வைத்து கொள்வதற்கும் இந்த மோகனம் எல்லாரும் செய்யலாம், யார் வேணாலும் செய்யலாம். செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இது வந்து ஆண் பெண் குடும்பத்தில் செய்வதனால் கணவன் மனைவிக்குள் வந்து என்ன சொல்லலாம்னா கருத்து வேறுபாடு இருந்தாலும் பிணக்குகள் இருந்தாலும் கண்டிப்பாக தீர்ந்து ஒரு நல்ல தாம்பத்திய வாழ்க்கை, நல்ல அந்யோன்யமான பேச்சு, ஒரு இம்ப்ரெஷன் ஆஃப் வாழ்க்கை கண்டிப்பாக கிடைக்கும். இதை செய்து பாருங்கள், வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.